இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு jenraam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் முழுக்க பேசப்பட்டு இருந்த அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்குது. நேற்று வந்து அதுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகியோர் வந்துட்டு ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்துட்டு குறிப்பிட்டு பார்க்க முடியுது. அவங்களுடைய இலாக்காக்கள் மூன்று அமைச்சர்களுக்கு பிரித்தளிக்கப்பட்டிருக்குது. கூடவே வந்துட்டு முன்னாள் அமைச்சரான மனோ தங்கராஜ் அவர்கள் இந்த முறை வந்து அமைச்சரவையில சேர்க்கப்பட்டிருக்கிறாரு. இந்த மாற்றங்களை எப்படி பாக்குறீங்க சார்? குறிப்பா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல வந்துட்டு ஒரு அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டது. அதுக்குள்ளாக ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளாகவே இன்னொரு அமைச்சரவை மாற்றம், அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஒரு வருடத்துக்குள்ள அமைச்சரவை மாற்றம்ங்கிறதுல பெரிதாக யோசிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த செந்தில் பாலாஜி ராஜினாமாங்கிறது நீதிமன்றத்தினுடைய கடுமையான வார்த்தைகளை தொடர்ந்து வரக்கூடிய ராஜினாமா. பொன்முடியினுடைய ராஜினாமாவும் கிட்டத்தட்ட அதே போலத்தான் அப்படி பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
இதுல ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, நீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினால் அதற்கு உண்மையிலேயே மதிப்பளித்து, அரசமைப்பு சட்டத்தை மதித்து, நீதிமன்றத்தை மதித்து, அதுல இருக்கக்கூடிய செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸை மதித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் ராஜினாமா செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ம்.
ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னால அல்லது சில நாட்களுக்கு முன்னால இதே போல மசோதாக்களை கையில் வைத்திருப்பது தொடர்பாக நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவு அரசமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் கடுமையான ஒரு தீர்ப்பை கொடுக்கும் போது அதற்காக பதவி விலக வேண்டியவர்கள் விலகவில்லை என்பதையும் நாம பார்க்கிறோம். அதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற சூழல்ல ஒன்றிய அரசு ஆளுநர் மேல நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதையும் பார்க்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசையும் ஆளுநரையும் ஆதரிக்கிறவர்கள் இங்க வந்து ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ம்.
மற்றபடி கூடுதல் மற்ற அமைச்சர்கள்ல ஒருவருக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பை கொடுப்பது, மனோ தங்கராஜை மீண்டும் சேர்த்து கொள்வது அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய விஷயங்கள் எதுவும் தெரியல. மனோ தங்கராஜ் இடையில ஒரு புகாருக்கு உள்ளானார். சில காலம் அதற்கான பதவி விடுவிப்பு இருந்தது.
ம்.
இப்போ அவருடைய அந்த இடைப்பட்ட காலத்துல அவர் தன்னுடைய தவறுகள் என்ன என்பதை புரிந்து கொண்டிருப்பார். அதனால மீண்டும் அவரை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். பழைய சேயிங் ஒண்ணு உண்டு, Every saint has a past and every criminal has a future அப்படின்னு. ஒவ்வொரு துறவிக்கும் கடந்த காலம் உண்டு, ஒவ்வொரு குற்றவாளிக்கும் எதிர்காலமும் உண்டு அப்படின்னு.
ம்
அதனால மனோ தங்கராஜ் ஒரு தவறு செய்து விட்டார் என்றால் அவரை பதவியிலிருந்து நீக்குங்கள், நீக்கியதற்கு பிறகு அவரை எந்த காலத்திலுமே நீங்க மீண்டும் பதவிக்கு கொண்டு வந்து விடக்கூடாது அப்படின்னு யாராவது நியாயம் பேசுவார்கள் என்றால் அவர்கள் வந்து கொஞ்சம் கூட அதை அரசியல் பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு தான் நான் முடிவுக்கு வருவேன். அதனால மனோ தங்கராஜை மீண்டும் சேர்த்து கொண்டதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
பொன்முடியும் செந்தில் பாலாஜியும் நீதிமன்றத்தினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு, அது சரியா தப்பாங்கிற விவாதத்துக்குள்ள நாம போகல, ஆஹ் நீதிமன்றத்தினுடைய உணர்வுகள் சரியா தப்பா அப்படிங்கிற விவாதத்துக்குள்ள நான் போகலை இப்போ.
ம்
பட் அந்த நீதிமன்றம் சொல்லுதுங்கிறதுனால அதை ஏற்றுக்கொண்டு ராஜினாமா செய்திருக்கிறார்கள் என்ற வகையில் நான் அதை புரிந்து கொள்கிறேன்.
ஓகே, அந்த மொராலிட்டியை புரிஞ்சிக்க முடியுது சார். ஆனா வந்துட்டு கட்சி ரீதியா பார்க்கும்போது ஆஹ் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவரு கொங்கு பகுதியில தாக்கம் செலுத்தக்கூடியவர். அவருக்கு வந்து ஒரு அமைச்சரவை இல்ல, ஒரு வந்துட்டு கட்சி நிர்வாகியை மட்டுமே தொடர்றாரு அப்படின்னும் போது அது வந்துட்டு செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு சோர்வு கொடுத்துறாதா, அவங்களுடைய தொண்டர்களுக்கு சோர்வு கொடுத்துறாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அது எப்படி பார்க்கலாம் சார்?
இல்ல வந்து அமைச்சரவை பதவியில இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, செந்தில் பாலாஜி போன்ற செயல் வீரர்கள் வேலை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனால அதற்காக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் வந்து சோர்வடைவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒருவர் அமைச்சராக இருக்கிறாரா இல்லையா என்பது வந்து ஒரு முக்கியமான செய்தி இல்லை. அவர் வந்து கட்சியில் இருக்கிறார் என்றால் அவர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தளபதியாக அவர் தொடர்ந்து எல்லா இடங்களிலும் எங்கு அவருக்கு வேலை செய்யுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த இடத்துல அவர் வேலை செய்வார் அப்படிங்கிறது தான் நடக்கும். அதனால செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி இல்லை என்பது ஒரு பெரிய சிக்கலாக நான் பார்க்கல. அவர் திமுகவினுடைய வெற்றியை கொங்கு மண்டலத்துல பெற்றுத் தருவதற்கு அவர் என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் அவர் செய்வார். ஆனா செந்தில் பாலாஜி எப்படி பதவியில் நீடிக்கலாம் என்று கடந்த காலங்களில் பேசிக் கொண்டிருந்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, அரசியல் கட்சிகள்ல இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருப்பவர்கள், அவங்களுக்கு வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகள் தான் அவர்களுக்கு நினைவூட்ட வேண்டியதாக இருக்குது.
ம்
உங்களில் யார் புனிதமானவர்களோ அவர்கள் முதல் கல்லை எறியுங்கள் அப்படின்னு அவர் சொன்ன வாசகம் தான் நினைவுக்கு வருது இவர்களுடைய குற்றச்சாட்டை பார்க்கும்போது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி சைட்ல ஒன்றிய அமைச்சரவையில் இருக்கிற எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள்ல இருபத்தி எட்டு அமைச்சர்கள் மேல கடுமையான குற்றவியல் வழக்குகள் இருக்கின்றன அப்படின்னு association for democratic reforms A D R
ம்
தகவல் ஒன்று சொல்லுது. அதுக்கு பிறகு அஸ்ஸாம் முதலமைச்சர், மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், இவர்கள் அஜித் அஜித் பவார் போன்றவர்கள் எல்லாம் எப்படி குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானார்கள், விசாரணை வளையத்திற்குள் வந்தார்கள், பிறகு அவர்கள் வந்து BJP க்கு அல்லது BJP க்கு ஆதரவு தெரிவிச்சு தெரிவிக்கிறதுக்கு வந்த பிறகு அவர்கள் எப்படி புனிதர்களாக இன்னும் அரசு பதவிகளில் தொடர்ந்து இருக்கிறார்கள் BJP யின் ஆசிகளோடு அப்படின்னு பார்க்கும்போது இங்க வந்து அவர்களுக்கு எந்த விதமான மொராலிட்டியும் கிடையாது.
ம்
ஆனால் ஊருக்கு அவர்கள் மொராலிட்டியை பற்றி உபதேசிப்பார்கள் அப்படிங்கிறதான் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்களிலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது.
ம் நீங்க குறிப்பிட்டது போல கோர்ட்டோட விஷயங்கள் பார்க்கும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு முடிவு எடுப்பார்ன்றதை வச்சு அது வந்து எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஆனா எதிர்பாராத வந்து பொன்முடி அவர்களுடைய ரெசிக்னேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ வந்துட்டு பொன்முடி அவர்களுடைய ஏற்கனவே வந்து கட்சி பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இப்போ அவர்கிட்ட அமைச்சரவை இல்லைன்னு அப்படின்னும் போது அவருடைய எதிர்காலம் வந்து முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால சிலர் எழுதுறதை பார்க்க முடியுது. அவருடைய எதிர்காலம் அந்த விஷயம் எப்படி பாக்குறீங்க?
எதிர்காலம் முடிந்து போய்விட்டது அப்படின்னு யார் யாருக்கோ யார் யாரோ கடந்த காலங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் அதுவரை இருந்த பதவிகளை தாண்டி மிகப்பெரிய பொறுப்புகள்ல அதற்கு பிறகு வந்த வரலாறு நிறைய இருக்கு.
ம்
அதனால இங்கு சோசியல் மீடியால இருக்கக்கூடிய யாரோ சிலர் யாரோ ஒரு சிலருக்கு எதிர்காலம் இல்லை என்று முடிவுரை எழுதிவிட முடியும் என்று நினைத்தார்கள் என்றால் அவர்களுடைய மன திருப்திக்கு அதை செய்துவிட்டு போகட்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
மற்றபடி ஏராளமான கேசஸ் இருக்கு. அவங்க அதையெல்லாம் அரசியல் நிகழ்வுகளை திரும்பி பார்த்தாங்கன்னா தெரியும். அதுவரை இருந்த பதவிகளை எல்லாம் விட உயர்ந்த பதவிகளுக்கு அதற்கு பிறகு வந்திருக்கிறார்கள்ங்கிற உண்மை அவர்கள் முகத்தில் அறையும். அதனால இது போல வெட்டியாக அதுக்கப்புறம் கருத்து சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா சர்ப்ரைசிங்லி பொன்முடி அவர்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சார், இப்போ ஒரு ஒரு கருத்து நிலவரத்தை பார்க்க முடியுது. அதாவது திமுக வந்துட்டு ஒரு சின்ன குற்றச்சாட்டுகள் வந்து ரொம்ப ஈஸியா ஈல்டாக்கி அங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதா வந்துட்டு பார்க்க முடியுது. அது அதை பத்தின ஒரு குற்றச்சாட்டு வந்து கட்சிக்குள்ளேயே இருக்கிறதாக ஒரு செய்திகள் பார்க்க முடிஞ்சுது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
குற்றச்சாட்டுகள்ங்கிறது என்ன, அவர் வந்து தப்பா பேசினார்னா கட்சிக்குள்ள இருக்கிறவங்களும் தப்புன்னு தான் சொல்லுவாங்க, வெளியில இருக்கிறவங்களும் தப்புன்னு தான் சொல்லுவாங்க. அதுல கற்று கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாவற்றையும் கட்சியில் இருக்கக்கூடிய பிற உறுப்பினர்கள் சுட்டி காட்டவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் சொல்றாங்களா திமுக?
ம்
இல்ல இல்ல, தவறு செய்தார்கள் என்றால் யார் வேண்டுமானாலும் குறிப்பிடலாம், யார் வேண்டுமானாலும் புகார் சொல்லலாம், போதிய விசாரணைக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத நடைமுறையை வச்சிருக்குது. ஒரு வைப்ரண்டான உட்கட்சி ஜனநாயகத்தோட அந்த கட்சி இயங்குகிறதுங்கிறத தான் இதை காட்டுது. அதுல ஒருவருடைய தவறை அவரு பப்ளிக்கா எல்லாரும் எல்லாரும் முன்னாலேயும் பேசுறாரு ஒரு விஷயம். அந்த பேசுற விஷயம் வந்து பெண்களுக்கு எதிரானது என்று ஒரு சிலரும், மதங்களுக்கு எதிரானது அப்படின்னு ஒரு சிலரும் குற்றம் சாட்டுகிறார்கள். அதுல கட்சி ஒரு முடிவெடுத்து அவரை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்குது, அவ்வளவுதான்.
ம்
இப்போது நீதிமன்றம் அதே பிரச்சனைக்கு கடுமையான வார்த்தைகளை சொல்லி இருக்குது. அதனால அவர் ரிசைன் பண்றாரு. அவரே அவருடைய பொறுப்பிலிருந்து முதலமைச்சர் விடுவிக்கிறார், அவ்வளவுதானே. அதுல அதற்கு மேல என்ன இருக்குது அதை பத்தி பேசுறதுக்கு?
ஓகே, அதான் கட்சியினர் மத்தியிலே வந்து ஒரு அதிருப்தி இருக்கிறதாக செய்திகள் பார்க்க முடிஞ்சது. அது பத்தி காதுக்குள்ள வந்தா கேட்டு.
எல்லா எல்லா கட்சிகள்லயும் யாராவது சிலர் மேல மீதி கட்சி உறுப்பினர்களுக்கு அதிருப்தி இருக்கும். அது ஏதோ ஒரு கட்சியில மட்டும் உட்கட்சி அதிருப்திகள் அதிகமாக இருக்குன்னு கதை கட்டுவதற்கு ஊடகங்கள் முயற்சி செய்யலாம், அல்லது ஊடகங்கள் மூலமாக சில அரசியல் விமர்சகர்களும் சில பத்திரிகையாளர்களும் கூட அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்யலாம்.
ம்
ஆனா அப்படிலாம் கிடையாது, அவங்க அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. கட்சி தலைமை வந்து திறந்த மனசோடு எல்லா விஷயங்களையும் அணுகுவதற்கு தயாராக இருக்குது.
ம்
முதலமைச்சர் MKStalin அதற்காக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். உற்ற நண்பர் என்றோ நீண்டகால தளபதி என்றோ பார்க்காமல் அவர்கள் தவறு செய்தார்கள் என்றால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த பண்பை நீங்க போற்றணுமா, அல்ல அவங்க சொன்னதுனால பண்ணிட்டாங்க இவங்க சொன்னதுனால பண்ணிட்டாங்கன்னு ஒரு சரியாக நடக்கக்கூடிய நிகழ்வை பாராட்டுவதற்கு மனம் இல்லாமல் அதற்கு வேறு விதமான திசை திருப்பல்களை பேசிக் கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்களையும் அரசியல் கட்சியினரையும் என்னன்னு சொல்ல முடியும்?
ம்
அதுக்கு ஒரே ஒரு பாட்டு தான், பழைய பாட்டு தான் எனக்கு நினைவுக்கு வருது. சுட்டும் விரலால் எதிரியை காட்டி குற்றம் கூறுகையில் மற்றும் மூன்று விரல்கள் உந்தன் மார்பினை காட்டுதடா, மூடர்களே பிறர் குற்றத்தை மறந்து முதுகை பாருங்கள், முதுகினில் இருக்கு ஆயிரம் அழுக்கு அதனை கழுவுங்கள் அப்படின்னு பழைய பாடல் வரிகள் இருக்கு. அந்த வரிகள் தான் நினைவுக்கு வருது. இவங்க எல்லா விதமான வாஷிங் மிஷினோட எல்லா விதமான தவறுகளை செய்தவர்களையும் வாஷிங் மிஷினுக்குள்ள போட்டு எடுத்து புனிதர்களாக்கி தங்களோடு வைத்துக் கொள்வார்கள். யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. மற்ற கட்சிகளுக்கு எதிர், அவர்களுடைய அரசியலை எதிர்க்கின்ற கட்சியினருக்கு மட்டும் எல்லா விதமான போதனைகளையும் உபதேசங்களையும் செய்வார்கள். அவங்க போடுற டியூனுக்கு மற்றவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு நினைப்பு வச்சிருந்தாங்கன்னா அது எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் எப்போதுமே கதையை திரித்து கொண்டிருக்க முடியாது.
ரைட் சார். இப்போ அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு பேச்சு எழுந்த உடனே பிடிஆர் உடைய பேர் வந்து ரொம்ப அடிபடுறதை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா சமீபத்துல ஒரு சட்டமன்றத்துல பேசிய விஷயங்கள் பரபரப்பு கிளப்பியிருந்த நிலையில அவருக்கு ஏதாவது ஒரு கூடுதலான துறையோ ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டதாக நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. ஆனா அவருக்கு அந்தபடியான ஒரு அறிவிப்பு எப்ப இங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அது வந்துட்டு எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இப்போ வந்து ஒருத்தர் அமைச்சர் இப்படி பேசுறாரு, அதுக்காக ஒரு ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறது, மக்கள் எதிர்பார்க்கறது எப்படி பாக்குறது?
அவர் பேசியது தொடர்பாக என்ன விளக்கம் பெற வேண்டுமோ அந்த விளக்கத்தை கட்சி தலைவர்கள் பெற்றிருப்பார்கள், கட்சி தலைமையில பெற்றிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அவர் தொடர்ந்து அந்த பதவியில அப்படியே நீடிக்கிறார். ஏற்றமும் இல்லாமல் இறக்கமும் இல்லாமல் அவர் என்ன பொறுப்புல அதை பேசும்போது இருந்தாரோ அதே பொறுப்புல அவர் நீடிக்கிறார். அதுல வியப்படைவதற்கோ குறை சொல்வதற்கோ எதுவும் இருப்பதாக நினைக்கிறேன்.
இல்ல, மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒரு விஷயத்தை வச்சு அவங்களா ஒண்ணு கிளப்பிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிறாங்களா? அப்படி
இல்ல, எனக்கு தெ எனக்கு தெரிஞ்சு மக்கள் வந்து அப்படிலாம் கேள்விகள் எல்லாம் எழுப்பல. வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் உள்ள அரசியல் கட்சிக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூஜா தூக்குற அரசியல் விமர்சகர்கள் அந்த மாதிரி கருத்துக்களை விதைக்கிறார்கள்.
ம்
மக்கள் வந்து அதையெல்லாம் ஏற்கிறதாக நான் நினைக்கல. மக்கள் வந்து முதலமைச்சருடைய ப்ரிராகேட்டிவ் அது, யாரை அமைச்சராக வைத்திருக்க வேண்டுமோ அவராக அவரை வந்து அமைச்சராக வைத்திருப்பதும் எந்த துறை கொடுக்க வேண்டும் என்பதும் முதலமைச்சருடைய தனி உரிமை.
ஓகே. ம்
அந்த தனி உரிமையின்படி ஒரு முதலமைச்சர் எது வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி சட்ட ரீதியான பொசிஷன் இருக்கும்போது மக்களுக்கு வந்து அது ரொம்ப காலமா பழகி போன ஒரு செய்தியாகவும் இருக்கும்போது இது போன்ற நீங்க சொல்ற மாதிரி மக்களுக்கு உணர்வு இருக்கு அப்படிங்கிறது சொல்றது சொல்றது எல்லாமே வந்து உண்மை அல்ல. அது இட்டுக்கட்டி திமுக மீது ஒரு கசப்பையும் வெறுப்பையும் உருவாக்குவதற்காக சிலர் செய்கின்ற சதி அப்படிங்கிறத தாண்டி அதை பற்றி பேசுவதற்கு எதுவும் இல்லை.
ம் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள்ட்ட இருந்த மின்சாரத்துறை இலாக்கா வந்துட்டு இப்போ போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்கிற சிவசங்கர் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டுமே பெரிய பெரிய துறைகள். அது வந்துட்டு எப்படி வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு அமைச்சர்கிட்டே கொடுத்து வந்து அவர்கிட்ட அவர் வந்துட்டு பாரத்தை ஏத்துறது அப்படிங்கறத எப்படி புரிஞ்சுக்கிறது நாம? அது ஒரு விமர்சனமாகவும் மாறி இருக்குது.
பா பாரத்தை ஏற்றுறதுன்னு நீங்க சொல்றீங்க, உங்களுடைய கருத்தை ஏற்றி நீங்க அந்த கருத்தை சொல்றீங்க, கேள்வியை சொல்றீங்க.
ம்
சிவசங்கர் சொல்றாரா என்னால வந்து இரண்டு துறைகளை பார்க்க முடியாது அப்படின்னு சிவசங்கர் சொன்னாரா?
ம் ம்
சிவங்க சிவசங்கர் சொன்னார்னா முதலமைச்சரிடத்திலேயே சொல்லியிருந்தாரோ சொல்லியிருந்தார் என்றால் அவருக்கு அந்த இரண்டு துறைகள் கொடுக்கப்பட்டிருக்காது.
ரைட்.
சிவசங்கர் வேலை வேலை செய்யும் விதத்துல இரண்டு துறைகளையும் பார்த்துக் கொள்வார் என்று முதலமைச்சருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால சிவசங்கருக்கு அந்த இரண்டு துறைகளையும் கொடுக்கிறாரு. அது மீண்டும் ஒரே விஷயத்தை தான் சொல்லணும், துறைகள் கொடுக்கிறதுல இருந்து அமைச்சராக ஒருவரை வைத்துக் கொள்வது வரை முதலமைச்சருடைய தனி உரிமை.
ம்
அதுல யாருடைய அளவுகோலின்படி அவருக்கு சுமை அப்படின்னு நீங்க கேக்குறீங்க?
ரைட்.
யார் அந்த பேச்சை முன்வைக்கிறாங்க? அவங்களுக்கு எந்த அளவுகோல் இருக்கு?
ம்
அவங்களுக்கு எந்த அளவுகோல் இருக்கு? ஒரு நாட்டுக்குள்ளேயே பிரதமர் இருக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாட்டுல இருக்க மாட்டாருன்னா அவருக்கு பல்வேறு வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறையோட இன்னொரு துறையும் இருக்கு அப்படின்னு எதையும் வச்சிருந்தீங்கன்னா அவருக்கு வெளிநாடுகள்லயே சுற்றி சுற்றி India வுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டிய பொறுப்பு அந்த பிரதமருக்கு இருக்குன்னு வெளியிலேயே சுத்திட்டு இருந்தாருன்னா இங்க அவருடைய துறையில உண்டான வேலைகள்லாம் நடக்காதா?
ம் ரைட்.
எப்படி சில விஷயங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் வந்து சலுகைகளை கொடுக்குறீங்க, திமுகல மட்டும் அமைச்சர்களுக்கு சுமைகள் அல்லது வேறு ஏதோ ஒரு அட்ரிபியூஷன் அப்படின்னு பேசுவதற்கு பின்னால இருக்கக்கூடிய உளவியல் என்ன அப்படிங்கிறது ஆய்வுக்குரியதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே சார், இன்னைக்கு அமைச்சரவை வந்துட்டு பதவியேற்பு விழா நடக்குது. ஆஹ் போக போக என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி சார்.
ஆஹ் நன்றி.